திருப்புகழ் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பகலவன் ஒக்கும் கன இய ரத்னம் பவள வெண்முத்தம் திறமாக பயில முலைக்குன்று உடையவர் சுற்றம் பரிவு என வைக்கும் பண ஆசை அகமகிழ் துட்டன் பகிடி மருள் கொண்டு அழியும் அவத்தன் குண ஈனன் அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்று உண்டல் உண்டு அலைதல் ஒழித்து என்று அருள்வாயே. சகலரும் மெச்சும் பரிமள பத்மம் தருண பதத்தின் சுரலோகத் தலைவர் மகட்கும் குறவர் மகட்கும் தழுவ அணைக்கும் திருமார்பா ஜெகதல மெச்சும் புகழ் வயலிக்கும் திகு திகு எனப் பொங்கிய ஓசை திமிலை தவில் துந்துமிகள் முழக்கும் சிரகிரியிற்கும் பெருமாளே. குண ஈனன் அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்று உண்டு அலைதல் ஒழித்து என்று அருள்வாயே சிரகிரியிற்கும் பெருமாளே. சிரகிரியிற்கும் பெருமாளே, எல்லாரும் பாராட்டும் நல்ல மணமுடைய தாமரை போன்ற இளமை வாய்ந்த திருவடிகளை உடையவனே, சகலரும் மெச்சும் பரிமள பத்மம் தருண பதத்தின் திண்மையான தேவர் உலகத் தலைவனான இந்திரன் மகளான தேவசேனைக்கும் திண் சுரலோகத் தலைவர் மகட்கும் சேடர் மகளான வள்ளிக்கும் குறவர் மகட்கும் அவர்கள் உன்னை தழுவ நீ அவர்களை தழுவும் மார்பை உடையவனே. இம்மண்ணுலகம் பாராட்டும் புகழ்பெற்ற வயலூரிலும் தகுதி என பொங்கி எழும் ஒலியுடைய திமிலை தவில் துந்துபிகள் ஆகிய முழங்கும் திருசிராப்பள்ளி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, கதிரவனைப் போன்று ஒளி வீசும் இயல்புடைய மணி பவளம் வெண்முத்து என்பவை நன்கு நெருங்கி விளங்க முலை குன்றம் முலை குன்று உடையவர் சுற்றம் பரிவு என கொங்கை மலையை உடையவரின் கூட்டமே அன்புக்குரிய இடம் என்று மனம் வைக்கும் தீயவன், பண ஆசையில் உள்ளம் மகிழும் தீயவன், வெளிவேடம் உடையவன், காம மயக்கம் கொண்டு அழிகின்ற வீணானவன், குணக்கேடன், அறிவு அற்றவன், சிறிதேனும் பொறுமையில்லாதவன். இத்தகைய இயல்பு கொண்ட நான் பொருள் தேடி பெற்றும் உண்டும் அலைகின்றேன். அவ்வாறு யான் அழிவதை ஒழித்து என்று எனக்கு அருள் செய்வாய். உன் அருளை பெற ஏங்கி நிற்கின்றேன், அருள் புரிய வேண்டும் என்று கேட்டவாறு.